வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா kunnathur ஆட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நாட்டின நாய்களான கோம்பை மற்றும் மந்தை நாய்கள் கொண்டாந்துருக்காங்க. மந்தை நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா பார்க்குற நல்லா கொழு கொழுன்னு லேபு டைப்லேயே இருக்குது. அப்படியே அவர்கிட்ட டீட்டெயில் கேட்டலாம். அண்ணா வணக்கம்.
Welcome to Tamilsingam channel.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு கோம்பை புளிசாரை வந்ததுங்க.
கோம்பை, புளிசாரை, அதுக்கப்புறங்க ராமநாதபுரம் மந்தை.
monday நாய்ங்க, ராமநாதபுரம் monday.
மந்தையா மண்டையா?
மந்தைன்னு சொல்லுவாங்க, மண்டைன்னு சொல்லுவாங்க.
மண்டைன்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா
ஆள் பார்க்குற நல்லா உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா.
என்ன ரேட்னா வருது இது ஒவ்வொன்றும்?
இது மந்தை 5 ரூபா கொடுக்குறீங்க.
5 ரூபா.
ஆமா,
இந்த பப்பி வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
35 நாள் தான் ஆச்சுங்க.
35 நாள். ஆள் நல்லா
ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோ 2.5 கிலோ பக்கம் இருப்பான் வெயிட்டு.
2.5 கிலோக்கு மேலே தான் இருக்கும். சரி சரிங்க. இந்த புளிசார குட்டிங்க
புளிசாரை கோம்பையில புளிசாரைங்க. கோம்பையில புளிசாரை ரொம்ப ரேர் தான். இது 6 ரூபா வருதுங்க.
6 ரூபா வருது.
ஆமா, அது நார்மல் சின்ன எல்லாமே மேல தான்
எல்லாமே மேல் பப்பீஸ் தான். இதுல ஃபீமேல்ஸ் என்ன கிடைக்குங்களா?
இருக்குங்க, பண்ணையில் இருக்குங்க.
பண்ணையில் இருக்கு. சரிங்க. இந்த மந்தை என்ன ரேட்டு வருதுங்க?
அது 5 ரூபா தாங்க.
இது கொஞ்சம் அளவு குட்டியாட்டு இருக்குது பார்க்கறதுக்கு, பொசு பொசுன்னு. ஏன்னா டேய் 5 ரூபா தான்.
5 ரூபா தான்.
இது எத்தனை நாளான பப்பிங்க?
35 ரூபா. இது ரெண்டும் ஒரே தாங்க, பிரதர்ஸ் தான்.
ஓ, பிரதர்ஸ் தான். ரெண்டு பேருமே 35 நாளான பப்பீஸு.
ஆமா, மூணு எடுத்தோம். நேற்று ஒன்று கொடுத்துட்டோம் கீரனூர்ல.
ஆ சரிங்க.
ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் கொடுத்தாச்சு.
சரி ஓகேங்க. அப்படியே இங்க இருக்கிற இந்த பப்பிங்க கோம்பை குட்டி 30 நாள் தான் ஆயிருக்கு.
அது கோம்பைங்க, 30 நாள் கோம்பைங்க. ஆமா,
ஆள் நல்லா குளிருக்கு சுகமா தூங்கிட்டு இருக்காங்க.
இது 4000 ரூபாய்க்கு பண்ணி தரலாங்க.
4 ரூபா.
ஆண் குட்டி
கோம்பை பிரீடு வந்து அதிகமாக கிடைக்காதும்பாங்க.
போகும்போது நம்ம தான் ப்ரீடிங் பண்ணிட்டே இருக்கோங்க. நம்மளோட 16 மாதம் இருக்கு.
16 நாய்க்குட்டிகள் இருக்கு.
ப்ரீடிங் நாயே இருக்கு.
சரி ஓகே. இந்த மாதிரி பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
அதுவும் நம்ம கஸ்டமர்கிட்ட இருக்கு. கான்டாக்ட் பண்ணலாங்க. வேலன் பெட்ஸ் கௌதம்ங்க, திருப்பூர் அங்கேரிபாளையம் நம்ம பண்ண ஃபார்ம் இருக்கிறது.
ஆ,
9944640506.
வேற என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க?
நம்ம கோம்பை, ராஜவாலை, சிப்பிப்பாறை இந்த மாதிரி நம்ம நாட்டு நாய்கள் தான் அதிகமாக பண்ணுறோம். நம்ம பிரதர் வந்து மித்த பிரீட்ல பண்ணுறாரு. ஏதாவது வேணாலும் எடுத்துக்கலாம். லேபு வேணாலும் அவர்கிட்ட சொல்லி எடுத்துக்கலாம்.
அது வேணாலும் எடுத்துக்கலாம். சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க அலைபேசி நான் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
காட்டில் வளர்த்து வீட்டிலலாம் செட் ஆகாது.
அருமையான doparman பிரீடு கொண்டாந்துருக்காங்க. பப்பீஸு
வீட்டில் போய் நீங்கள் வச்சீங்கன்னா 10 நாளில் சண்டை வந்துடும்.
ஆனந்தம் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம இப்போ doparman பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
40 நாள் ஆன
40 நாளான குட்டி. என்ன ரேட்னா வருது?
4 ரூபா வருதுங்க.
4 ரூபா. மேலா ஃபீமேலுங்களா?
ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல். இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கையசா?
இதெல்லாம் கொடுத்துட்டேன். ஒரு குட்டி தான் இருக்குங்க, ஃபீமேல் தான் இருக்குங்க.
எத்தனை?
ஒன்று தான் இருக்குங்க.
ஒன்று தான் இருக்கு. ஒன்று சேல் பண்ணிட்டீங்க. சரி ஓகேங்க. இது மேலுங்களா ஃபீமேலா?
ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல்.
எவ்வளோ இது?
அப்படியே இங்கே இது நீங்கள் சேல் பண்ண தானே?
ஆமாங்க.
அப்படியே இதை எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துங்க.
இது doparman தான்.
ஆமாம்,
ஜி வணக்கம், உங்கள் பேர்?
என் பேர் அபினேஷ்.
அபிலேஷ். எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் நாமக்கல் இருந்து வரோம்.
நாமக்கல்ல இருந்து. நாய்க்குட்டிக்கோசரமா வந்தீங்களா இல்லை வேறக்கா?
இல்லை, ஆடு எல்லாமே பார்க்குறது.
ஆடு பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்க. சரி ஓகே. இது வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
4 ரூபாய்க்கு தான். 4 ரூபாய்க்கு தான்.
4 ரூபாய்க்கு. என்ன ரேட் சொன்னார்?
4,500 சொன்னாங்க.
4,500 சொல்லி 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. நீங்கள் ஏற்கனவே dog வளர்த்திருக்கீங்களா?
ஆ இருக்கு.
என்னென்ன ப்ரீடு வச்சுருக்கீங்க?
நம்ம டேஷ் இருக்குங்க.
ஆ
அப்புறம் doparman இருந்தது, இப்போ இல்லை. அதனால தான் சரி.
சரி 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 ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. ஓகே.
என்ன சேனல்?
ஆனால் இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது குட்டி வேணாம்னாலும் இந்த ஒரு குட்டி தான் இருக்குங்கண்ணா.
இந்த ஒன்று தான் இருக்கு. சரி ஓகே, சரிண்ணா.
ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணாங்க. நான் குட்டி வேணும்னா மட்டும் தயவுசெய்து ஃபோன் பண்ண சொல்லுங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஃபோன் இப்போ 2 மணி 1 மணிக்கெல்லாம் நைட்டு ஃபோன் பண்ணி வீட்டில் சண்டே வருது.
ஆ சரி சரிங்க. அப்போ நம்பர் கொடுக்க வேண்டாம், இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
இல்லை நம்பர் வேணா கொடுத்துருங்க.
ஆ
குட்டி வேணும்னா மட்டும் கேட்க சொல்லுங்க. விசாரிக்கலாம் வேணாம். இதுலயே ரேட்டு சொல்லிட்டா, இதுலயே ஊரும் சொல்லிட்டான்.
எல்லா டீட்டெயிலும் சொல்லியாச்சு.
கண்டிப்பா வேணும்னா அட்வான்ஸ் ஒரு 1000 ரூபா போட்டுட்டு வேணும்னு கேட்க சொல்லுங்க.
சரி ஓகேங்க ஜி.
9080120391 1.
391. சரிங்க, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள், அதாவது நாய்க்குட்டி வேணும்னா மட்டும் கான்டாக்ட் பண்ணிங்க. ஒரே குட்டி தான் இருக்குது, போனால் திரும்பி வராது. சரி, குட்டி கொண்டாந்துருக்காங்க நம்ம kunnathur சந்தையில். ஆனால் இது எத்தனை நாளான பப்பீஸ்ண்ணா? ஏன்னா எத்தனை நாளான குட்டி? 25 நாளான குட்டி. எல்லாமே மேலே ஃபீமேல் கலந்துருக்குங்களா? ஜோடி 5000. ரொம்ப பாங்குட்டியா இருக்கிற மாதிரி இருக்குண்ணா. பெரிய சைஸா வருமா? வரும். அப்படியே எடுத்து காமிக்க முடியுங்களா குட்டியா? ரெண்டு குட்டி சேர்ந்து 5000 ரூபா சொல்றீங்க. இது எப்படிங்க ஒரிஜினலா? ஒரு இல்லை கிராஸுக்கு இது எதுவும் இல்லையா? இதுண்ணா? ஓ, இது விலை முடிச்சாச்சு. எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுண்ணா? இன்னும் 6 ஊருக்கு இருக்கு. சரி, இந்த மாதிரி சிப்பி பாறை குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
98427 96636.
96636. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா Germanshepherd நாய்க்குட்டி கொண்டாந்துருக்காங்க. இது வந்து வளர்த்துறக்கோசரம் வாங்கியிருக்காங்க. அவங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணத்தினால வெளியே போகிறங்காட்டி சேல் பண்ணலான்ட்டு நம்ம சந்தைக்கு கொண்டாந்துருக்காங்க. இது வந்து என்ன ரேட் வருதுமா?
12 ரூபா வருது.
12 ரூபா. நீங்கள் இங்கே என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
9 ரூபா சொல்லி 8 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க.
8 ரூபாய்னா கொடுத்துருவீங்க. இது எத்தனை நாளான பப்பிங்க?
50 days.
50 days ஆயிருக்கு. சரி சரி. இந்த மாதிரி பப்பீஸ், இந்த பப்பி வேணா தேவைப்பட்டா காட்டன் பண்ணால் வாங்கிக்கலாமா? நம்பரையும் தர முடியுமா?
9500540608ங்க.
9500540608. நல்ல நாய்க்குட்டி. இது மேலா ஃபீமேலா?
மேலுங்க.
மேல். நல்லா ஜம்முன்னு இருக்கு. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.